போலி எத்தனை வகைப்படும்? போலி வந்து மூணு வகைப்படும். நெக்ஸ்ட்டு, தன் எழுத்துடன் சேராது பிற எழுத்துக்களுடன் சேர்ந்து எழுத்துக்களுடன் சேர்ந்து வரும் எழுத்துக்கள் என்னது? வேற்றுநிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கம். ரைட்டு. முப்பதாவது கொஸ்டின் உங்களோட ஆப்ஷன், அதை நீங்கள் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து உடல்நிலை மற்றும் வேற்றுமை இரண்டும் மெய்களாக வரும் எழுத்துக்கள் என்ன? ரா நா, ரா நா. நெக்ஸ்ட்டு அஞ்சு எவ்வகை போலி? அஞ்சுங்கிறது ஆக்சுவலாக ஐந்து, அப்போ எல்லா எழுத்துமே மாறி இருக்குது. அப்போ என்னது இது? வந்து முற்றுப்போலி, முற்றிலுமே போலி. நெக்ஸ்ட்டு கோவில், வி வரணும் நடுவில் வரல, அப்போ இடைப்போலி, இது இடைப்போலி. நெக்ஸ்ட்டு அரசு அரைசு இந்த எழுத்துலேயே இருக்குது, இதுவும் இடைப்போலி. நெக்ஸ்ட்டு நிலன் எவ்வகை போலி? நிலம் இம்மு தான் வரணும், ஆனால் இன்னும் வந்திருக்கு, அதனால் இது கடைப்போலி அது இறுதி போலி. நெக்ஸ்ட்டு வந்து எழுத்துக்களின் ஒலி அளவை குறிப்பது மாத்திரை.